வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராசி பலன் நிகழ்ச்சியில் விருச்சிக ராசிக்கான தமிழ் Puthandu பலன் பற்றி பார்க்கலாம். விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை. நகைச்சுவை உணர்வும் சிறந்த பேச்சாற்றலும் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, இந்த விகாரி ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளும் உடல்நிலையில் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் உண்டாகும். இது மட்டுமின்றி சனியும் கேதுவும் இரண்டாம் வீட்டிலும் ராகு எட்டாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற நெருக்கடிகளும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். இது மட்டுமன்றி ஏழரை சனியின் பாதச்சனி நடைபெறுவது சாதகமற்ற அமைப்பாகும். இதனால் ஆண்டின் தொடக்கத்தில் சற்று சோதனையான பலன்களை சந்திப்பீர்கள். திருக்கணிதப்படி ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படவுள்ள குரு மாற்றத்தால் ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் குரு பகவான் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பது நல்ல அமைப்பாகும். இதனால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை மேன்மையடையும். திருக்கணிதப்படி வரும் தை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபது ஏற்பட உள்ள சனி மாற்றத்தால் உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஏழரை சனி முழுமையாக முடிவடைந்து விடுவதால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் யாவும் பகலவனை கண்ட பனி போல மறையும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் கிட்டும். தடைப்பட்ட திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிட்டும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை உண்டாகும். என்றாலும் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பெரிய மனிதர்களின் நட்பு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அமையும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு, தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் மந்த நிலை நிலவினாலும் பிற்பாதியில் சிறப்பான லாபங்களை பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்களால் அனுகூல பலன் கிடைக்கும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடைகளுக்கு பின் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் நிலையில் சிறு சிறு பாதிப்புகள், சற்று மந்த நிலை, கை கால் அசதி போன்றவை ஏற்படும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும் என்றாலும் பெரிய அளவில் எந்தவித மருத்துவ செலவுகளும் ஏற்படாது. அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது, பிற விஷயங்களில் தலையீடு செய்யாமல் இருப்பது போன்றவற்றால் நிம்மதி கிடைக்கும். குடும்ப பொருளாதார நிலை. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், திருமண தடைகள் உண்டாகும் என்றாலும் ஆண்டின் பிற்பாதியில் சுபிட்சமான நிலை நிலவும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு பூமி, மனை போன்றவற்றால் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டாலும் கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். உத்தியோகம். பணியில் சற்று வேலைப்பளு அதிகரிப்பதுடன் எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றாலும் ஆண்டின் பிற்பாதியில் பணியில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்க்கும் கௌரவமான பதவிகள் கிடைக்கும். திறமைக்கு ஏற்ற பாராட்டுதல்களும் கிடைக்கப் பெறுவதால் மன மகிழ்ச்சி உண்டாகும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் பணியினை தற்போது பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புவோரின் விருப்பம் சில தடைகளுக்கு பின் நிறைவேறும். தொழில் வியாபாரம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சிறு சிறு போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றால் வரவேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போனாலும் ஆண்டின் பிற்பாதியில் எல்லா வகையிலும் மேன்மைகளை அடைய முடியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்களாலும் அனுகூலங்கள் ஏற்படும். எதிர்பார்க்கும் லாபங்கள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படும் என்றாலும் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் சிறப்பான நற்பலன்களை பெற முடியும். கொடுக்கல் வாங்கல். பண வரவுகளில் ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் பிற்பாதியில் தாராள தனவரவுகள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை ஏற்படும். நெருக்கடிகள் விலகும். கொடுத்த கடன்களை வசூலிப்பதில் எந்த தடையும் ஏற்படாது. உங்களுக்குள்ள வம்பு வழக்குகள் யாவற்றிலும் தடை தாமதங்களுக்கு பின்பே வெற்றி கிட்டும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். அரசியல்.
கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் கௌரவம், புகழ் யாவும் சிறப்பாக இருக்கும். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மக்களின் ஆதரவை பெறுவீர்கள். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும் என்றாலும் அதன் மூலம் ஆதாயங்களும் உண்டாகும். பத்திரிகை நண்பர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். விவசாயிகள் பயிர் விளைச்சல் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் என்றாலும் புழு பூச்சிகளின் தொல்லைகளால் பயிரை காப்பாற்ற அதிக செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். அரசு வழியில் எதிர்பாராத மானிய உதவிகள் கிடைக்கப்பெற்று அனைத்தையும் சரி செய்ய முடியும். புதிய பூமி மனை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தொழிலாளர்களின் உதவி கிடைக்கும். கால்நடைகளாலும் காய்கனி பூ வகைகளாலும் ஓரளவுக்கு ஆதாயங்களை பெறுவீர்கள். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்காது. ஆண்டின் முற்பாதியில் பண வரவுகளில் சற்று நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பிற்பாதியில் தாராள தனவரவை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் குடியேறும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும் என்றாலும் எதிலும் சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது. மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் அடைய நினைத்த மதிப்பெண்களை அடைந்துவிட முடியும். கல்விக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். அரசு வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்களை மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது உத்தமம். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் ஒன்று இரண்டு மூணு ஒன்பது. நிறம் ஆள் சிவப்பு மஞ்சள். கிழமை செவ்வாய் வியாழன். திசை தெற்கு. கல் பவழம். தெய்வம் முருகன். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.